அனைவருக்கும் வணக்கம். நான் MOHANRAJ. பட்டா நிலத்தின் வழியாக செல்கின்ற கால்வாய், பாதை போன்றவற்றை அந்த நிலத்தினுடைய உரிமையாளரான பட்டாதாரர் ஆக்கிரமிப்பு செய்ய முடியுமா என்கிற கேள்விக்கான விடையை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி please like, share, comment and subscribe. வாங்க இப்ப டாபிக் உள்ள போயிடலாம். 4 மீட்டர் அகலத்துக்குள்ள பாதை, கால்வாய் போன்றவை பட்டா நிலத்தின் வழியாக போச்சுனாக்கா அதை FMB எனப்படும் புலப்படத்துல விளக்கிகளாக குறிப்பிட்டிருப்பாங்க. இத நிலவியல் பாதை, பூஸ்தி வாய்க்கால் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த மாதிரி FMB-யில் விலக்கிகளாக குறிக்கப்பட்ட பாதை, கால்வாய் போன்றவற்றை அந்த நிலத்தினுடைய பட்டாதாரர் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. ஆக்கிரமிப்பு செய்வது மட்டுமல்லாம அதோடைய அளவையும் அவர் குறுக்கக்கூடாது. அப்படி அந்த கால்வாயையோ பாதையையோ அந்த பட்டாதாரர் ஆக்கிரமிப்பு செஞ்சாக்கா அத்தகைய ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாதை, கால்வாய் போன்றவை பட்டா நிலத்தின் வழியாக செல்வதால அந்த பட்டாதாரருக்கு இழப்புகள் ஏற்படும். இதை ஈடுகட்டும் விதமா ஒட்டுமொத்த விளைச்சலிருந்து ஏற்கனவே வருவாய் திட்டத்துல தீர்வையில, அதாவது டாக்ஸ்ல கழிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த இடத்தை அந்த பட்டாதாரர் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.